அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு இயல் இரண்டு, வறுமையிலும் நேர்மையா இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தக்கூடிய ஒரு கதை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஓர் ஊர்ல தொடர்ந்து சில ஆண்டுகளாவே மழையே பெய்யல. மழை பெய்யாததால அந்த ஊர்ல கடும் பஞ்சம் நிலவுச்சு. பஞ்சம்னா பசி பட்னி தான், எதுவுமே கிடைக்காது. மக்கள் பசியால வாடினாங்க. நல்ல உள்ளம் படைத்த பணக்காரர் ஒருவர்கிட்ட அந்த ஊர் மக்கள் போய் தங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். இளகிய உள்ளம் கொண்ட அந்த பணக்காரர் என்ன பண்ணாரு, சரி இந்த ஊர்ல குழந்தைங்க யாருமே பசியால வாட வேணாம், ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை மட்டும் கிடைக்கிற மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. என் வீட்டுக்கு வந்து கொழுக்கட்டையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மாளிகைக்கு திரும்பினதுக்கு அப்புறம் அவரு என்ன பண்ணாரு, தன்னுடைய வேலைக்காரர்கள்லாம் கூப்பிட்டு இந்த ஊர்ல எத்தனை குழந்தைங்க இருக்கு அப்படின்னு எண்ணிக்கையை கணக்கு எடுத்துக்குங்க. கணக்கெடுத்துட்டு அத்தனை குழந்தைங்களுக்கும் கொழுக்கட்டை கிடைக்கிற மாதிரி நீங்க நாளையிலிருந்து கொழுக்கட்டைகளை கூடையில சரியான எண்ணிக்கையில வச்சுட்டு வீட்டுக்கு வெளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அது மாதிரியே வேலைக்காரர்களும் செஞ்சாங்க. அதே போலவே அவர் சொன்ன மாதிரியே வேலைக்காரர்களும் செஞ்சாங்க. அங்க காத்திருந்த சிறுவர் சிறுமியர் அவர்களை சூழ்ந்துக்கிட்டாங்களாம். வேலைக்காரர்கள் கூடைய அவங்களுக்கு முன்னாடி அப்படி வைக்கிறாங்க. கொழுக்கட்டைய எடுக்கிறதுல ஒவ்வொருத்தரும் போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியா இருந்தா. எல்லாரும் எடுத்துட்டு போனதுக்கு பிறகு மீதி இருந்த சின்ன கொழுக்கட்டை மட்டும் எடுத்துட்டு அங்கிருந்து போனா. போகும்போது ரொம்ப மகிழ்ச்சியோட போறா. எல்லாத்தையும் இந்த பணக்காரர் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. ஐந்தாவது நாள் அன்னைக்கும் அப்படித்தான் நடந்துச்சு. எஞ்சி இருக்கக்கூடிய சின்ன கொழுக்கட்டையை எடுத்துக்கிட்டு புறப்பட்ட அந்த சிறுமி தன்னோட வீட்டுக்கு போறா. போயிட்டு அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவதற்காக ரெண்டா பிட்டா. அப்போ அதன் உள்ள இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தங்க காசு கீழே விழுது. அந்த தங்க காசை தன் தாயிடம் காட்டி, அம்மா இது கொழுக்கட்டைக்குள்ள இருந்துச்சுமா, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, இது தங்க காசு என்று இளவேனில்கிட்ட கூறிட்டு, இது எப்படி கொழுக்கட்டைக்குள்ள வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த கொழுக்கட்டைய யார் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்டே போய் கொடுத்துட்டு வாப்போ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு பணக்காரர் வீட்டுக்கு வந்தா சிறுமி. ஐயா, நான் எடுத்துட்டு போன கொழுக்கட்டைக்குள்ள இந்த தங்க காசு இருந்துச்சு, இந்தாங்க பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த பணக்காரர் சொல்றாரு, மகளே உன் பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பாப்பா என் பேரு இளவேனில் அப்படின்னு பதில் சொல்றா. மகளே, உன் நேர்மைக்கும் பொறுமைக்கும் நல்ல பண்புகளுக்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு. மகிழ்ச்சியுடன் இதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் அப்படின்னு அந்த பணக்காரர் ஐயா சொல்றாரு. அதுக்கு அந்த பாப்பா நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சபடி ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றா. அதை கேட்டு அந்த தாயும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம எங்க இருந்தாலும் சரி, நம்முடைய உண்மையை தான் நாம கடைபிடிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். நேர்மையா இருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே நன்மையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.